Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாக செய்கிற மாதிரி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 10 நிமிஷத்தில் சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் செஞ்சு முடிச்சிடலாம். இதை பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது அவ்வளோ சுவையாக இருக்கும். நம்மளோட சேனலில் சாஃப்டாக எப்படி சப்பாத்தி பண்ணலாங்கிற வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இங்கே ஒரு 6 பல்லளவுக்கு பூண்டை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு இந்த ஆயிலில் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அப்படி ஃப்ரை ஆகும்போது அதோட மனம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு நல்லா பொடியாக நறுக்கிடுங்க. ஏன்னா வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வரணும். அதுதான் இந்த ரெசிபிக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ அந்த வெங்காயத்தை சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது நமக்கு வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே தண்ணி பிரிஞ்சு வெங்காயம் நல்லா சீக்கிரம் வதங்கி வரும். இப்போ இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. ஆனால் நம்மளுக்கு இந்த ரெசிபிக்கு வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகி வரணும். அதுதான் இதுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் இன்னும் ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ப்ரௌன் ஆகிருக்கு. இதை இன்னும் கொஞ்சமே நம்ம வதக்கி விடலாம். நல்லா ப்ரௌனாக தெரிகிற அளவுக்கு நம்ம வதக்கி விடலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் இங்கே ஒரு 4 தக்காளியை நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. 4 தக்காளியை இங்கே பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இதை கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பையும் நம்ம இந்த டைம்லேயே சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இது கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் பண்ணோன்னா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா மசிஞ்சு தண்ணி விட்டு அப்போ தான் வெந்து வரும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி கூடவே நல்லா வதக்கி விடலாம். நான் சேர்த்துருக்கிற இந்த மிளகாய் தூள் இங்கே நான் சேர்த்துருக்கிற வெங்காயம் தக்காளிக்கு சரியாக இருக்கும். இதை கொஞ்சம் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கினதும் இதில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கிளாஸ் இதுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப நமக்கு தண்ணி மாதிரி வராது, கொஞ்சம் நல்லா கெட்டியாக தான் இருக்கும்.
இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை அப்படியே சிம்மில் வச்சு கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதை கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இன்னொரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு குக் பண்ணிங்கன்னா நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள் எப்படி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டு நல்லா கிளறி விட்டு சூடான சப்பாத்தி கூட வச்சு பரிமாறினீங்கன்னா ஆஹா, சுவையான Thakkali Thokku சூப்பராக தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனல் Sesu Samayal Tamil சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.